Hi guys, travel with Keerthu YouTube சேனலில் இணைஞ்சிருக்கிறோம். இன்றைக்கும் வந்து ஒரு பயனுள்ள ஒரு வித்தியாசமான ஒரு டாப்பிக்கில் தான் உங்கள் எல்லாத்தையுமே சந்திக்கிறேன். இன்றைக்கி நான் பேச போகிற டாபிக் வந்து ஆண்களுக்கு வேணால் அதிர்ச்சியாக இருக்கலாம், ஆனால் பெண்களுக்கு வந்து ஒரு சந்தோஷமான ஒரு டாபிக் அப்படின்னு தான் சொல்லணும். இன்றைய காலகட்டத்தில் வந்து மன அழுத்தம் எல்லாருக்குமே இருக்குது. நம்ம மன அழுத்தத்தை பற்றி நிறைய வாட்டி நம்மளுடைய சேனலோட பார்த்துருக்கோம் அப்படின்னு தான் சொல்லலாம். ஆனால் அண்மையில் ஒரு ஆய்வு மேற்கொள்ளப்பட்டிருக்குது கொலம்பியா பல்கலைக்கழகத்தால். அந்த ஆய்வுல கூறப்பட்டிருக்க ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, இன்றைய காலகட்டத்துல ஆண்களை விட பெண்களுக்கு தான் மன அழுத்தம் அதிகமா இருக்குது அப்படின்னு சொல்லி, பெண்களை வந்து இந்த மன அழுத்தத்திலிருந்து விடுவிக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி அந்த ஆய்வுல இருந்து ஒரு தகவல் கூட வெளியாயிருக்குது. உண்மையாலுமே இன்றைய காலகட்டத்தை பொறுத்தவரை வந்து பெண்களுக்கு வந்து நிறைய மன அழுத்தம் இருக்கிறது உண்மையான ஒரு விஷயம். ஏன்னு சொன்னா பெண்களுக்கு வந்து பொறுப்புகள் அதிகம். ஒரு குடும்பத்தை வந்து வழி நடத்தணும், தன்னுடைய குழந்தைகளை வந்து பார்த்துக்கொள்ளணும், அன்றாடம் அவங்க செய்யற வேலைகள் எல்லாம் வந்து அதிகமா இருக்குது. அதனால அவங்க வந்து நிறைய மன அழுத்தத்துக்கு ஆளாகிறாங்க. அது மாத்திரம் இல்லாம ஒரு சில பெண்கள் வந்து வெளியிடங்களுக்கு சென்று தங்கி வேலை பார்க்கக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. அவங்க வந்து அவங்களுடைய குடும்பத்தை விட்டு விலகி நின்று வேலை பார்க்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அவங்க தொழில் புரியிற இடத்துல கூட அவங்களுக்கு வந்து நிறைய மன அழுத்தங்கள் வந்து ஏற்படுது. இந்த மன அழுத்தம் இல்லாம போக பெண்கள் என்ன செய்யணும்? பெண்கள் இந்த விஷயத்தை கேட்டா நிச்சயமா சந்தோஷப்படுவீங்க. ஆனா ஆண்களுக்கு வந்து இது வந்து ஒரு அதிர்ச்சியான ஒரு விடயமா தான் இருக்கும். அந்த கொலம்பியா பல்கலைக்கழகத்தால மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுல கூறப்பட்டிருக்க ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, பெண்களுடைய மன அழுத்தத்தை இல்லாமாக்கணும் அப்படின்னு சொன்னா அவங்கள வந்து வாரத்துக்கு ஒரு நாள் வந்து ஷாப்பிங் கூட்டிட்டு போகணுமா. ஷாப்பிங் கூட்டிட்டு போகும்போது பெண்களை வந்து தனக்கு தேவையான ஒவ்வொரு பொருட்களையும் ஆராய்ந்து பார்த்து ரசித்து அவங்க வந்து வாங்கக்கூடியவங்களாக இருப்பாங்களாம். தனக்கு என்ன பொருள் வேணும், மேலும் மேலும் தான் என்ன வாங்க வேணும் அப்படின்லாம் சொல்லி ரொம்ப சிந்தித்து அவங்க வந்து ஒவ்வொரு பொருட்களையும் வாங்குவாங்களாம். அந்த பொருட்களை அவங்க வந்து கொள்வனவு செய்யும் பொழுது அவங்களுடைய மனதுல வந்து எண்ணிலடங்காத ஒரு சந்தோஷம் இருக்குமா. ஆயிரம் வருடம் வாழ்ந்த ஒரு சந்தோஷம் வந்து பெண்களுக்கு கிடைக்குமா. இந்த சந்தோஷத்தினூடாக வந்து பெண்களுக்கு வந்து மன அழுத்தம் குறையும் அப்படின்னு சொல்லி அந்த ஆய்வுல சொல்லப்பட்டிருக்குது. எனவே ஆண்களே, உங்க வீட்டுல இருக்கிற பெண்களுக்கு வந்து மன அழுத்தம் அப்படின்னு சொன்னா நீங்க கண்டிப்பா அவங்கள ஷாப்பிங் கூட்டிட்டு போங்க. ஐயோ இப்படி ஒரு விஷயத்த சொல்லிட்டீங்களே, ஷாப்பிங் கூட்டிட்டு போறேன்னா எனக்கு பெரிய பிரச்சனையே, ரொம்ப செலவாகுமே அப்படின்னு சொல்லி ஆண்கள் சிந்திச்சு அதனூடாக ஆண்களுக்கு எதுவும் மன அழுத்தம் வந்துட வேணாம். ஏன்னு சொன்னா ஒரு குடும்பத்தை வந்து ரன் பண்றது, அதிகமா ரன் பண்றது பெண்கள் தான். எத்தனையோ பெண்கள் வந்து இன்றைய காலகட்டத்துல பாத்தீங்கன்னா சொன்னா பெண்களை தலைமைத்துவமாக கொண்ட எத்தனையோ குடும்பங்கள் கூட இருந்துட்டு இருக்குது. எனவே அவங்க வந்து ஆரோக்கியமா இருந்தா தான் நம்மளுடைய உலகம் சரி, நம்மளுடைய நாடும் சரி வளர்ச்சி அடையும். ஓகே, இதே போல ஒரு சூப்பரான டாபிக்ல உங்க எல்லாத்தையுமே சந்திக்கிறேன். பாய் பாய்.